சிறப்புகளை தந்து கொள்ளலாம். வரவேற்புகளோடு வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறோம். இது நக்ரஷா ரேடியோ டேப் அலவரிசை ninety two F M இணைப்பினூடாக இப்போது லண்டன் அடங்கலாக உலகம் முழுவதும் நக்ரஷா ரேடியோ ஆன்லைனிலும் அல்லது LONDONTAMIL RADIO டாட் நெட்டினூடாகவும் உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறீர்கள். இன்று புத்தாண்டு தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சிறப்பு நிகழ்ச்சிகள் வரிசையில் அடுத்து தொடர்வது Akaththiyanin Ulaka Ulaa. ஆஹ் இனிய ஆஹ் புத்தாண்டு வாழ்த்துக்களோடு வணக்கம் அகத்தியன்.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம். அனைவருக்கும் ஆ, புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாருங்கள், தாருங்கள், உங்களுடைய சிறப்பு நிகழ்ச்சியோடு ஒன்றித்திருப்போம்.
ஆமை. ஆ, அனைவருக்கும் வணக்கம். ஆ, இன்றைய புத்தாண்டுல வந்து ஆ, எல்லாரும் வந்து ஆ, தங்களோட கனவுகளை, ஆ, தங்களோட ஆசைகளை வந்து வருடம் வருடம் இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்கிற பெயர்ல வந்து நிறைய பேர் எழுதுவாங்க. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆ, பலவிதமான விஷயங்கள் எழுதுவாங்க. ஆ, நம்மளோட ஆ, ஆ, ஒவ்வொருத்தரும் ஆ, சில பேர் வந்து எ- எதை எதெல்லாம் விட போறேன், எந்த மாதிரி கட் கெட்ட பழக்கங்களை வந்து ஆ, சரி செய்ய போறேங்கிற மாதிரி பல விஷயங்களை எழுதுவாங்க. அப்புறம் பாதி பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வருடத்துல எதை எதெல்லாம் பண்ணி முடிக்க போறேன், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எங்கெங்கெல்லாம் உலகத்தை சுத்த போறேன், என்னென்னலாம் பண்ண போறேன் சொல்லிட்டு இந்த மாதிரி பல கனவுகளை எழுதுவாங்க. அதுல வந்து அஹ், நிறைய பேருக்கு வந்து இப்ப இப்ப காலகட்டங்கள்ல வந்து இந்த உலகத்துல இருக்கிற பல நாடுகளை போய் சுத்தி பார்க்கணும், இந்த உலகத்துல இருக்கிற ஸ்- அற்புதமான விஷயங்கள், வித்தியாசமான விஷயங்கள், புதுமையான விஷயங்களை போய் கண்டு ரசிக்கணும்னு சொல்லிட்டு அதையும் ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன்ல நிறைய பேர் ஆஹ் ஆஹ் பல பேர் அதை வந்து இணைப்பாங்க. ஸோ அப்படி இணைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னாக்க அஹ் முதல் முதல்ல பயணம் செய்யறவங்க இப்ப வாழ்நாள்ல வந்து ஆஹ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க தன்னோட குடும்பம், ஆஹ் பிள்ளைகள், உறவினர்கள், நம்மளோட அவங்களோடயே இருந்து இருந்து வந்து இந்த மாதிரி அஹ், பயணங்கள் செய்யறதையே மறந்துடுவாங்க பல பேர். ஆனா வந்து அதர் அந்த அந்த பயணங்கள் செய்யறவங்களும் பயணங்கள் செய்யாதவங்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். நீங்களே ஆஹ் ஆஹ் நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும், நிறைய உலக நாடுகளுக்கு போய் பயணங்கள் மேற்கொள்றவங்களோட மன நிலைமை, அவங்களோட சிந்தனை, அவங்கள்ட்ட இருக்கிற அந்த மகிழ்ச்சி, உற்சாகம்ங்கிறது வந்து ஆஹ் சராசரி உள்ளவங்கள விட ரொம்ப ஒரு வித்தியாசமான மனநிலைமையில இருக்குங்கிறத நீங்க அனைவரும் உணர்ந்திருப்பீங்க.
ஸோ அப்படி அந்த பயணங்கள் செல்லும் போது வந்து பாத்தீங்கன்னாக்க அந்த உலகத்தின் வித்தியாசம், உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல அவங்களோட சரித்திரங்கள், அவங்களோட கடந்து வந்த பாதைகள், இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கும் போது வந்து நம் நமக்கே அறியாத பல மாற்றங்களை, பல உணர்வுகளை நம்ம வந்து உணர்வோம். ஸோ அதுல வந்து போன வாரம் வந்து நான் வந்து கம்போடியா வியட்நாமை பத்தி நான் வந்து உங்களுக்கு அது அந்த சுற்றுலாவை பத்தி சொல்ற நேரம் கம்போடியால மட்டும் நான் ஆஹ் கொஞ்சம் சொல்லிட்டு நான் நிறைவு செய்திருப்பேன். அந்த கம்போடியால வந்து ஆஹ் இருக்கிற அந்த அங்கோர்வாட் ஆலயத்தை பத்தி ஆஹ் நான் விளக்கம் கொடுத்திருப்பேன். பிறகு அங்க எங்க எங்கெல்லாம் நீங்க சுற்றுலா பயணங்கள் போயிட்டு வரலாம், அந்த ஆலயத்தின் சிறப்புகளை பத்தி நான் சொல்லி முடிச்சிருப்பேன். ஸோ அதோட தொடக்கமாக இந்த வியட்நாம் டூரை பத்தி ஆஹ் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறேன். இந்த வியட்நாம் டூர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க போனாலே வந்து நிறைய சரித்திரம் வாய்ந்த இடங்களுக்கு நிறைய நீங்க பாப்பீங்க. உம் நீங்க முக்கியமா இந்த வியட்நாமோட கேபிட்டல் சிட்டி ஹன்வாய், அந்த ஹன்வாயில நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆஹ் உண்மையிலேயே ஒரு சிறப்பான ஒரு நாடுகள்ல வியட்நாமும் ஒரு நாடு. ஆஹ் நானும் பல நாடுகள் பயணம் செய்ததுல வந்து இந்த வியட்நாமும் என் மனசுக்கு வந்து ரொம்ப ஒரு பிடிச்ச நாடுகள்ல ஒரு நாடு. ஏன் அதுல முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ஆஹ் அவங்களோட அந்த பணம் மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. நான் போற நேரத்துல வந்து வெறும் ஒரு யூஎஸ் டாலர், ஒரு ஐம்பது யூஎஸ் டாலரை அவங்க கையில கொடுத்தேன். அவங்க உடனே என்ன மில்லியனர் ஆக்கிட்டாங்க.
வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
நான் போற நேரத்துல வந்து வெறும் ஒரு யூஎஸ் டாலர், ஒரு ஐம்பது யூஎஸ் டாலரை அவங்க கை ஐயோ, ஹலோ கேக்குதா?
ஹலோ.
சத்தம் ஆஹ் திரும்பி கேக்குது எனக்கு, சாரி. அப்படி ஆஹ் அந்த மதிப்பு ரொம்ப குறைவா இருக்கிறனால நீங்க ஏதாவது பொருள் வேண்டனாலும் சரி, எங்கேயாவது பயணம் செல்றனாலும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்க ரொம்ப ஒரு மலிவான விலையில இருந்துச்சு. ஸோ நீங்க வியட்நாம் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும், அந்த நாட்டு ரூபாய் வந்து ரொம்ப ஒரு குறைவான மதிப்பு இருக்கும். அந்த ஹனோயில பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹோச்சிமின் ஆஹ் இது ஆஹ் மியூசியம், ஸோ இந்த மாதிரி ஆஹ் அந்த அந்த போர்கள், போர்க்காலத்துல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல இருந்து எழுவத்தி ஐந்து வரைக்கும் நீடித்த இந்த ஆஹ் வியட்நாமுக்கும் அமெரிக்காவுக்கும் நீடித்த அந்த போர் கண்காட்சியகங்கள் நிறைய வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க போற நேரம் பார்ப்பீங்க. ஸோ அமெரிக்காவே வந்து ஆஹ் என்னால ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தோத்த ஆஹ் அந்த போர்னாக்க அது வியட்நாம் கிட்டதான். ஸோ அந்த வியட்நாமோட அந்த போர் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல விருப்பப்படுறேன். அந்த இரண்டாம் உலக போர் முடிந்த பிறகு ரொம்ப நாள் நீடித்துக்கிட்டு இருந்த போர் வந்து அமெரிக்காவும் வியட்நாமோட அந்த போர் தான். அது ரொம்ப நாள் நீடித்து கொண்டே இருந்துச்சு. ஸோ அமெரிக்காவுக்கு வந்து என்னன்னாக்க ஆஹ் வியட்நாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக மாறக்கூடாது, அப்படி மாறிட்டா வந்து இந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியால இருக்கிற பல நாடுகள் வந்து கம்யூனிசத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சொல்லிட்டு அந்த நேரம் வந்து சவுத்துக்கும் நார்த்துக்கும் வந்து அவங்கள்ட்ட வந்து நிறைய போர்கள் நடந்துச்சு. அப்படி போர் நடக்கும்போது அமெரிக்க இராணுவம் வந்து பலவிதமான பலவிதமான யுக்திகளை பயன்படுத்தினாங்க. பல போர்கள்ல பயன்படுத்தவே கூடாத ரொம்ப ஒரு கொடூரமான அஹ் ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த மக்களை வந்து எப்படியாச்சும் ஜெயித்தாகணும்னு ஒரு வெறியில அமெரிக்காக்கள் அமெரிக்கர்கள் வந்து ரொம்ப முயற்சி செய்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னாக்க இந்த வியட்நாம் மக்கள் வந்து எப்படி அமெரிக்காவையே திரும்பி ஆஹ் வந்து தாக் தாக்குதல் செஞ்சாங்கனாக்க, மண்ணுக்குள்ளே ஒரு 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 நகரம் மாதிரி உருவாக்கி அந்த மண்ணுக்குள்ளே பாருங்க நீங்க எவ்வளவு ஒரு துல்லியமா மண்ணுக்குள்ள வந்து இந்த ஆக்சிஜன்லாம் வந்து இப்ப வெளியில இருக்கிற மாதிரி ஆக்சிஜன்லாம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி மண்ணுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்கான வேலைகளை செய்து பிறகு வந்து அந்த ம அந்த அந்த மண்ணுக்குள்ள அந்த குகைக்குள்ள போனா வந்து ரொம்ப இருட்டா இருக்குமா, ஒரு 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 ஒளி கூட இருக்காது, வெளிச்சமே இருக்காது. ஏன்னா அமெரிக்க வீரர்கள் உள்ள வந்துட்டோனே அவங்களை எப்படி தாக்கணும்னு சொல்லிட்டு பல விதமா அவங்க வந்து அந்த மண்ணுக்குள்ளே ஒரு ஒரு நகரத்தை அவங்க உருவாக்கி வச்சிருந்தாங்க. அப்படி அமெரிக்கர்களும் இந்த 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 இதை எப்படியாச்சும் முறியடிக்கணும்னு சொல்லிட்டு பல விதமா செஞ்சாங்க, பல விதமான யுக்திகளை பயன்படுத்தினாங்க. கடைசியில அமெரிக்காவோட அந்த ஆயுதங்களை பாத்தீங்கன்னாக்கா அது மேலேந்து அந்த அந்த ஆயுதங்களை போட்டோன்னே மக்களோட துணிமணிகள் உடுப்பு எல்லாமே வந்து எரிஞ்சு போயிடும். இந்த நெருப்பு பத் பத்திக்கிட்டு எரிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, ஆயுதங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அ அமெரிக்கர்கள். அப்படி பயன்படுத்தும் போதுதான் அமெரிக்கால இருந்து போய் அதை வந்து அந்த அமெரிக்கா வந்து இவ்வளவு கொடுமையா இந்த போரை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டர் வந்து அந்த போர்ல நடந்துகிட்டு இருக்கிற நேரம் ஒரு சின்ன குழந்தை வந்து அது அது சின்ன ஒரு பெண் குழந்தை, அது வந்து அந்த உடுப்புலாம் எரிஞ்சு அப்படி ஓடிக்கிட்டு இருக்கிற அந்த புகைப்படத்தை எடுத்து அமெரிக்கால இருக்கிற மிகப்பெரிய ஊடகங்கள்ல அந்த புகைப்படம் வந்து மிகப்பெரிய பேசும் பொருளா ஆணுச்சு. அதோட அமெரிக்க மக்களே வந்து போர்லாம் போதும், இதெல்லாம் தேவையில்ல, நீங்க வந்து ஒரு சின்ன நாடை போய் வந்து இப்படி நீங்க சித்திரவதை செய்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்க மக்களே வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு தான் வந்து இந்த போர் வந்து ஒரு ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்துச்சு. அப்புறம் பிறகு வந்து அஹ், மெல்ல மெல்ல அஹ், அமெரிக்காவோட படைகள் பூராமே வந்து வியட்நாம்லேருந்து ஆஹ் பைய பைய ஆஹ் மெல்ல மெல்ல அது திரும்பி வந்து ஸோ அந்த போர் வந்து இல்லாம போணுச்சு. ஸோ இந்த மாதிரி கதைகளை வந்து நான் வந்து அங்க வியட்நாம் போன போது அங்க இருக்கிற அருங்காட்சியகத்துல வந்து அவங்க வந்து இந்த அமெரிக்க படைகளை வந்து இப்ப அவங்க வந்து இந்த தரை மேல இருக்கிற படைகளை எப்படி போய், அவங்ககிட்ட பெரிய ஆயுதம்லாம் கிடையாது, அந்த நேரம் எப்படி போய் தாக்குதல் செய்வாங்க, எப்படி அமெரிக்கரோட ஒரு அந்த வீரர்கள் அந்த இராணுவர்களே வந்து பயந்துகிட்டு தான் இருப்பாங்களாம், எந்த நேரம் எப்படி வரப்போகுது, எப்படி கொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி ஒரு வீரம் அடைந்த ஒரு ஒரு நாட்டுல வந்து வியட்நாமும் ஒரு நாடு. சோ இந்த சரித்திரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க வியட்நாம் போகும்போது அவங்களோட பேசி பழகும் போது வந்து நீங்க நல்லா உணர முடியும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப தமிழ்நாடு கேரளால நீங்க பாத்தீங்கன்னா கூட கேரளா மக்கள் வந்து தமிழ்நாடு மக்களை விட இன்னும் கொஞ்சம் இனிமையா ஒரு பண்பா இருப்பாங்க. அதற்கு முக்கிய காரணம் நீங்க பாத்தீங்கன்னாக்க, கேரளா வந்து ஒரு டூரிசம் பிளேஸ், தமிழ்நாடு வந்து ஒரு ப்ரொடக்ஷன் பிளேஸ். இப்ப ப்ரொடக்ஷன் நம்மள்ட்ட வந்து வளங்கள் இருக்கு, ப்ரொடக்ஷன் இருக்குனாக்க ஸோ அடிபணிந்து பேச மாட்டாங்க. எதுனாலும் வாங்குறானா வாங்கு, இல்லைன்னா போயிட்டு வா சொல்லிட்டு அந்த ஒரு குரல்ல தான் பேசுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதே ஒரு கேரளால வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் பா பாத்துக்கலாம் சார், செஞ்சு கொடுத்துடலாம் சொல்லிட்டு கொஞ்சம் பணிவா பேச ஆரம்பிப்பாங்க. அதையே வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க இந்த வியட்நாம் போன்ற நாடுகள், இந்த நம்ம தாய்லாந்து போன்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னாக்க அந்த பணிவை நீங்க பார்க்க முடியும் மக்கள்கிட்ட.
அந்த மக்கள் வந்து அ எதையும் வந்து ஆ பரவால்ல நாங்க பாத்துக்கிறோம், நம்ம செஞ்சு குடுக்குறோம் சொல்ட்டு அந்த ஒரு பணிவு, அந்த ஒரு என்ன சொல்றது? அந்த குரல் பாணியிலே வந்து ஒரு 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 மக்கள வந்து இயலு இயல்பாக கவரக்கூடிய ஒரு விதத்துல அவங்களோட சிந்தனைகள், அவங்களோட செயல்கள வந்து உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாரி விஷயங்கள வந்து வியட்நாம்ல நீங்க கண்டிப்பா அங்க உள்ள மக்களோட நீங்க சந்திச்சு பேசி பழகும்போது வந்து, நீங்க நிச்சயமா அந்த மாரி விஷயங்கள உணருவீங்க. அதுல மாற்று கருத்து இல்ல. பிறகு இந்த ஹனாய்ல பார்த்தீங்கன்னாக்க, ரொம்ப நாடே வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஆ நீங்க வந்து அங்க முக்கியமான அ டெஸ்டினேஷன் நீங்க பார்த்தீங்கன்னாக்க, ஆ நம்ம வந்து இந்த இட அதுல வந்து நீங்க வந்து அ இப்ப வெதர வந்து பார்த்தீங்கன்னாக்க, ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ரொம்ப ஒரு வெப்பமா இருக்கும். அப்புறம் செப்டம்பர்லேருந்து அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னாக்க, கொஞ்சம் மழை பெய்யிற மாரி லேசாக இருக்கும். ஸோ இந்த மாரி ஒரு ஒரு சூழ்நிலையில இருக்கும். இப்ப ஆ வியட்நாம்ல முக்கியமான நம்ப ஆ சுற்றுலா தடம் இடங்கள் நீங்க பார்த்தீங்கன்னாக்க, நான் சொன்ன ஹனாய்ங்கிற கேபிட்டல் சிட்டி. அப்புறம் ஹலாங்பேன்னு சொல்லிட்டு அதுல வந்து நீங்க குரூஸ் பயணங்கள் நீங்க வந்து ஆ பயணிக்கலாம் அங்க வந்து. பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்க, டென் டெனாய்ங்கிற ஒரு ஒரு அங்க வந்து பீச்சு, அப்புறம் வந்து இங்க கோல்டன் பிரிட்ஜ்னு ஒண்ணு வந்து அது ரொம்ப ஃபேமஸா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இடங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோச்சிமின் சிட்டி. அந்த ஹோச்சிமின் சிட்டில வந்து ஒரு ஒரு தமிழ் ஆலயம் ஒண்ணு இருக்கு. ஸோ அங்கேயும் அந்த வியட்நாம்லயும் தமிழ் சங்கங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க வந்து வியட்நாம் போகும்போது நீங்க வந்து அதுல நீங்க வந்து பார்க்கலாம். ஹனாய்ல வந்து முக்கியமா வந்து நீங்க சிட்டி டூர் நீங்க பார்க்கலாம். அதுல வந்து நான் சொன்ன இந்த அருங்காட்சியகங்கள், அழகான அந்த கார்டன்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஹலாம்பில வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த அந்த குரூஸ் பயணங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு நீங்க புகைப்படங்கள்ல பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய கையில ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான இது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க சில மாதங்கள்ல வந்து ஆஹ், வியட்நாமோட டூரிஸ்ட் உலகளாவிய இந்த மக்களோட இந்த சுற்றுலா பயணிகள் வர்றதை பார்த்தீங்கன்னாக்க சில மாதங்கள்ல ஆஹ், தாய்லாந்தோட சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கையை விட அதிகமான ஒரு எண்ணிக்கையை ஆஹ் இதா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆஹ் இந்த சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து வருடத்துக்கு வருடம் கூடிட்டே போகுது. அதற்கு முக்கிய காரணம் அவங்களோட அவங்களோட அரசாங்கமும் கூட. அவங்க அரசாங்கமே வந்து இந்த எப்படியாவது இந்த சுற்றுலா தலத்தை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக நிறைய சலுகைகளை அந்த நாட்டு மக்களுக்கு இது பண்ணிட்டு நிறைய பேர் வந்து பார்க்குற மாதிரி, நிறைய எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி அவங்க நிறைய ஆஹ் பண்ணியிருக்காங்க அந்த நாட்டுல வந்து. ஸோ அங்க போகும்போது இந்த ஹோச்சிமின் சிட்டில நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க, நான் சொன்ன அந்த தமிழ் ஆலயம், ஒரு அம்மன் ஆலயம் ஒன்று இருக்கு. ஓ, ரொம்ப பெருசு கிடையாது, ஒரு அளவான ஆலயம் தான். ஸோ அங்கேயும் வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம தமிழ்நாடு, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து பயணம் செய்யறவங்க வந்து நிச்சயமா அந்த அந்த ஹோச்சிமின் சிட்டிக்கு போய் அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வராங்க. ஓ, இங்கேயும் நம்மளோட ஒரு அடையாளம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு வருவாங்க. ஆஹ் இந்த வியட்நாம் வந்து பாத்தீங்கன்னாக்க இப்ப உலக ரேங்கிங் ஒன் டு டென்ல பாத்தீங்கன்னாக்க இப் இப்ப வந்து ஒரு எட்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு சில ஆய்வுகள் ஆஹ் சொல்றாங்க. ஸோ இப்ப நீங்க பயணம் செய்யற நேரம் ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த தமிழ் சார்ந்த உணவுகள் அதெல்லாம் கிடையாது. நீங்க போனாலே அந்த அந்த வியட்நாமோட அஹ், உணவுகள் தான் நீங்க வந்து பார்க்க முடியும். ஆனா இப்ப காலப்போக்குல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அஹ், தமிழ் கடைகள், நிறைய இந்த இந்தியன் சாப்பாடு உணவகங்கள் நிறைய அங்க திறந்துட்டாங்க பல பேரு. ஏன்னா அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இருக்கிறனாலே அஹ், தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் போய் அங்க தொழில் செய்து அங்க சாப்பாடு உணவகங்கள், ஈவன் இந்த அஹ், சைவ கடைகள் கூட நிறைய கடைகள் இருக்கு. அங்க போனீங்கன்னாக்கா இந்த சீ ஃபுட்னு சொல்லிட்டு சொல்ற இந்த இந்த மீன், இறால், இந்த இந்த சீ ஃபுட் ஐட்டம்கள் நிறைய நீங்க வந்து ஆஹ் சாப்பிடலாம். ஸோ அதுல வந்து நீங்க வந்து அப்புறம் இப்ப அந்த காலகட்டத்தோட இப்போ ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நல்ல நல்ல ஹோட்டல்கள், three star hotel, four star hotel, five star ஹோட்டல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நீங்க வந்து ஆஹ் பார்க்க முடியும். ஸோ இப்போ வந்து நிறைய ஆஹ் நம்ம தமிழர்கள் மட்டும் இல்லை, எல்லா நாட்டுல உள்ளவங்களும் வந்து ஆஹ் பயணங்கள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க வியட்நாம்க்கு. ஸோ அதுதான் வந்து நம்மளும் நம்மளோட குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலியமா வந்து இப்போ செப்டம்பர் மாசத்துல வந்து இந்த இந்த பயணத்தை அழைச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம இப்ப யோசிச்சு வச்சிருக்கோம். ஸோ செப்டம்பர் அந்த ஸ்கூல் விடுமுறை முடிந்த பிறகு ஆஹ் அழைச்சிட்டு போய் எல்லாரையும் சுத்தி காட்டுவோம்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய பேரும் அந்த டூருக்கு ரொம்ப ஆவலோட இருக்காங்க. பல பேர் சொன்னாங்க, நீங்க அங்க கூட்டிட்டு போங்க, ஆஹ் நாங்க வந்து உங்களோட ஆஹ் அஹ் பயணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து நான் ஆக்சுவலா வந்து இந்த ஏப்ரல் மாசமே அந்த டூரை பண்ண வேண்டியது. ஆனா பண்ண முடியாம போனதுக்கு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்கன்னாக்க, அதோட ப்ரைஸிங் தான். ஆஹ் அந்த ப்ரைஸிங் வந்து ஏன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் தௌசண்ட் பவுண்ட்ஸ் கிட்டத்தட்ட இருக்கு. போ கிட்டத்தட்ட சில சில நாட்கள்ல வந்து போக வர மட்டும் தௌசண்ட் பவுண்ட்ஸ் பவுண்ட்ஸுக்கு மேலே இருக்கு. அதனாலே வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்த வந்து மத்த இந்த உள்ள வந்து கம்போடியாலேருந்து வியட்நாமுக்கும் நம்ம ஃப்ளைட்ல போய் ஆகணும். பிறகு வியட்நாம்குள்ளேயே வந்து சில டொமஸ்டிக் ஃப்ளைட் மூலியமா தான் வந்து இந்த டன்னாங்கிற இடம், அப்புறம் வந்து ஹோச்சிமின் சிட்டிக்கு இப்போ ஹனாய்லேருந்து போறேனாக்க அதுக்கு வந்து ஒரு டொமஸ்டிக் ஃப்ளைட் எடுத்தாகணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளைட்டோட கட்டணமே வந்து பார்த்தீங்கன்னாக்க thousand two hundred three hundred வந்துடும் போல. ஸோ அதனால வந்து மற்ற பேக்கேஜ் இரண்டு நாட்டோட நம்ம சுற்று பயணங்கள், சாப்பாடு, ஹோட்டல், லைக் அந்த பஸ்ஸு, கோச்சு, அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துட்டா வந்து எல்லாமே ஒரு டூ தௌசண்ட் பவுண்ட்ஸுக்கு மேலே வந்துடும். ஸோ அதனால தான் வந்து நான் என்ன யோசிச்சேனாக்க, நம்ம குளோபல் தமிழ் ட்ராவல்ஸோட முதல் மூணு டெஸ்டினேஷனை வந்து வெறும் இந்த தௌ இரண்டாயிரம் பவுண்ட்ஸுக்கு உள்ளே இருக்கிறதை நம்ம முதல் முதல் செய்வோம். பிறகு நம்ம வந்து இரண்டாயிரம் பவுண்ட்ஸுக்கு மேலே இருக்கிற இரு இதுனாலும் நம்ம வந்து பிறகு ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த பயணத்தை வந்து நான் வந்து செப்டம்பர் மாதம் போல செய்வோம்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஆஹ் முடிவெடுத்திருக்கோம். ஸோ வியட்நாமும் கம்போடியாவும் ஆஹ் எனக்கு இதுல ஒரே ஒரு விஷயங்கள் சொல்ல நான் ஆசைப்படுறேன். என்னன்னாக்க, இப்ப தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு, நம்ம தமிழகத்துக்கு, நம்ம தமிழ் தமிழ் மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய ஆஹ் வரலாற்று ஆஹ் தொடர்புகள் பல நாடுகளோட இருக்கு. அதை வந்து ஆஹ் இந்த தமிழ் தமிழகம் வந்து அதை முன்னெடுக்காம, ஏன்னா தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. ஸோ அது ஆஹ் இன்னைக்குன்னு பார்த்தோம்னாக்க இந்த தமிழ் தமிழ் தமிழ்நாடுன்னு சொல்றது அது ஒரு நாடுன்னு சொன்னாலும் அது ஒரு ஸ்டேட்டு தான். அந்த ஸ்டேட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க முயற்சி செய்து இந்த தமிழ் சார்ந்த உறவுகளை வலுப்படுத்தினா வந்து தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. அது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஈவன் நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க கொரிய நாடு நாட்டுக்கு வந்து ராணி செம்பவளம்னு சொல்லிட்டு அவங்க போய் ஆட்சி செய்திருக்காங்க. ஆட்சி செய்யறனாலதான் வந்து இன்னைக்கு கொரிய மொழியில பாத்தீங்கன்னாக்க அப்பா, அம்மா இந்த மாதிரி பல சொற்கள் வந்து தமிழ் சொற்களாகவே இருக்கு. இன்னைக்கு சவுத் கொரியாவோட நீங்க கொடி கொடியை நீங்க பாத்தீங்கன்னாக்க கூட நம்ம பாண்டிய மன்னனோட மீன் சின்னத்தை தான் அந்த கொடியில ஆஹ் அவங்க பதிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கூட சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அந்த கொரிய கொடியை நீங்க பாத்தீங்கன்னாக்க, சவுத் கொரியாவோட கொடியை நீங்க பாத்தீங்கன்னாக்க கூட, ஸோ இந்த மாதிரி வந்து தமிழர்களுக்கும் கொரிய நாட்டுக்கும் வந்து நிறைய ஒரு வரலாற்று தொடர்புகள் இருக்கு. நம்ம நாட்டு மண் ஒரு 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 மிகப்பெரிய ராணி வந்து அங்க போய் ஆட்சி செய்து அவங்க நாட்டுக்கு நிறைய நல்ல சேவைகளை செஞ்சிருக்காங்க. அவங்க நாடு மக்கள் வளர்ச்சிக்காக நிறைய பாடுபட்டிருக்காங்கிறது அவங்க மக்களுக்கே தெரியும். அந்த சரித்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க. அதனாலதான் அந்த மொழியிலே நம்மளோட தமிழ் வார்த்தைகள், தமிழ் சொற்கள் நிறைய இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பக்கம் நீங்க சீன நாட்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்க, இந்த போதி தர்மன் ஆஹ் அவர்கள் மூலியமாக இன்னைக்கு சீனால வந்து பல இடங்கள்ல வந்து அவர் அவரோட சிலைகள் இருக்கு. அவரை வழிபடுறாங்க அந்த நாட்டு மக்கள். இவங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் போயிருக்காங்க, இவங்க வந்து இந்த காஞ்சிபுரம் சார்ந்த இந்த இடங்கள்ல இருந்து தான் வந்திருக்காங்கிறதும் வந்து உண்மையான ஆய்வாளர்களுக்கு தெரியும். ஸோ அவங்க மூலியமா தான், தமிழர்கள் மூலியமா தான் வந்து இந்த ஆஹ் நம்மளுக்கு வந்து இந்த தற்காப்பு கலைகள், மருத்துவம் போன்ற முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த மன்னர் தான், இந்த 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 ஞானி தான் எடுத்துட்டு வந்தாருங்கிறது தெரியும் பாருங்க. ஸோ அதனாலதான் வந்து சீன அரசு கூட இரண்டு வருடத்துக்கு முன்ன தமிழ்நாட்டுக்கு போகும்போது அந்த மகாபலிபுரத்துக்கு போய் அங்க ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்றுக்கிட்டதோ நம்ம அனைவரும் அறிந்தது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்குன்னு ஒரு வலுவான, தமிழர்களுக்குன்னு ஒரு வலுவான ஒரு ஆஹ் ஒரு ஒரு அரசாங்கம்னு சொல்ல முடியாது, ஒரு அரசாங்கம் மாதிரி ஒரு வலுவான ஒரு குழு இருந்தா கூட இந்த மாதிரி ஆஹ் வரலாற்று ஆய்வுகள் ஒவ்வொரு நாட்டிலையும் எங்களோட பங்கு எப்படி இருக்கு, இந்த பங்கு மூலியமா ஒவ்வொரு நாட்டும் வந்து இந்த டூரிசம் ரொம்ப இல்லைன்னா கூட இந்த டூரிசமை, இந்த சுற்றுலா பயணங்களை எப்படி நம்ம தொடர்பு பண்ணி கொடுக்கறது, இந்த சரித்திரங்களை எப்படி வலுப்படுத்துறது, எப்படி ஆஹ் வந்து நம்ம பொருளாதார ரீதியா இணைய முடியும், எப்படி நம்ம கலை ரீதியா இணைய முடியும் சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஆஹ் முன்னெடுக்கலாம்ங்கிறது வந்து ஆஹ் இந்த இந்த பயணங்கள் போகும்போது நான் பார்த்த சில விடயங்கள் இதெல்லாம் வந்து. ஸோ இதையும் வந்து இந்த இந்த வானொலி வாயிலாக வந்து ஆஹ் பகிர்ந்துகிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் அனைவருக்கும் மறுமுறையும் ஆஹ் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற பல ஆசைகள், பல கனவுகள் எல்லாமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைவேறி அதற்கான உண்மையான உழைப்பும் தெளிவான சிந்தனையோட நீங்க முயற்சி செய்தால் இந்த வானமே உங்களுக்கு வசப்படும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அகத்தியன். செப்டம்பர் மாதம் அளவில் வியட்நாம் பயணம் என்று அறிவித்திருக்கிறீர்கள். இப்போது நடைபெறப்போற அடுத்தடுத்து வருகிற பயணங்கள் பற்றி ஒரு ஞாபகமூட்டலை தெரிவித்தவாறு விடைபெறுவோமா? என்னென்ன பயணங்கள் குளோபல் தமிழ் டூர்ஸ் ஆர் இப்போது ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது?
ஓ
அடுத்தது என்ன, அதுக்கு அடுத்தது என்ன?
ஓ இப்ப நம்ம இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து நம்ம மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு நம்ம வந்து இப்ப நாற்பது பயணிகள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள அழைச்சிட்டு நம்ம மலேசியா சிங்கப்பூர் டூருக்கு வந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் நம்ம திரும்பி வருவோம். ஸோ அது வந்து மலேசியால நாலு நாள், சிங்கப்பூர்ல மூணு நாள். எல்லாமே மலேசியால இருக்கிற முக்கியமான இடங்கள், வழிபாட்டு தலங்கள், பிறகு வந்து முக்கியமாக அந்த தைப்பூசம், அந்த பத்துமலை முருகனை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது முடிந்த பிறகு நம்ம மார்ச் மாசத்துல வந்து தமிழ்நாடு அண்ட் கேரளா, நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான நம்ம ஆலயங்கள், முக்கியமான வழிபாட்டு தலங்கள், சுற்றுலா இடங்களை நம்ம பார்த்துட்டு பிறகு கேரளா, உங்களுக்கே தெரியும் இந்தியாலே வந்து அந்த டூரிசம்காக ஒரு ப்ராப்பரான ஒரு மாநிலம்னாக்கா அது கேரளா தான். ஸோ அதற்கான எல்லா வசதிகளையும் அந்த நா அந்த மாநில அரசாங்கமும் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த இரண்டு இடத்தையும் நம்ம பார்த்துட்டு இறுதியாக நம்ம வந்து சென்னையிலேருந்து நம்ம கிளம்புறோம். போய் இறங்குறது கொச்சின்ல இறங்கி சென்னையிலேருந்து நம்ம கிளம்புறோம். அது மார்ச் நாலாம் தேதி போயிட்டு பதினெட்டாம் தேதி நம்ம வந்து விடைபெறுறோம். ஸோ அதுவும் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கு அந்த புக்கிங்கும். ஸோ அதில் வந்து கேடிஏ கிளின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூபர் அண்ணன் உயர்ச்சி அவர்களும் வராரு நம்மளோட. ஸோ நீங்களும் தாராளமாக அதில் இணைந்து பயணிக்கலாம். ஸோ நம்மளோட கட்டணங்கள் வந்து மற்ற கம்பெனியோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிற மாதிரி நம்ம மற்ற கம்பெனி யாரும் கொடுக்க முடியாத கட்டணத்துல தான், மலிவான கட்டணத்துல தான் நம்ம ஃபோர் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம அழைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் மாசத்துல வந்து நம்ம தாய்லாந்து டூர் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ தாய்லாந்தை மு முழுமையாக போயிட்டு வர எல்லாம் சேர்த்து ஒரு பத்து நாள் டூர் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி போயிட்டு இருபத்தி ஒம்போதாம் தேதி நம்ம இங்கே வந்து அடையிற மாதிரி நம்ம அதை பிளான் பண்ணியிருக்கோம். யா ம் அனைவருக்கும் மறுபடியும் புத்தாண்டு.
மூன்று மூன்று பயணங்கள். ஆ மூன்று பயணங்கள் சிறப்பாக. நான்காவது வியட்நாம் செப்டம்பர் என்று அறிவித்திருக்கிறீர்கள். தொடர்ந்து காற்றலையோடு இணைந்து தகவல்களை தந்து கொள்ளுங்கள். நிறைந்த வாழ்த்துக்கள். நாம் அடுத்த வாரம் வியாழக்கிழமை இன்னும் ஒரு பகுதியின் உலக உலாவோடு சந்தித்துக் கொள்வோம். மிக்க நன்றி. நன்றி அகத்தியன். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும்.
நன்றி நன்றி.
சேவைகள் தொடரட்டும். இது அகத்தியன் நம்மோடு இணைந்திருந்தார். தங்களுடைய குளோபல் தமிழ் டூர்ஸ் என்ற நிறுவனத்தினூடாக இப்போது ஆரம்பிக்கின்ற உலக உலா பயணங்கள், அதில் தமிழின் தொன்மைகள் பற்றி பார்க்கிற இடங்கள், இவற்றின் விளக்கங்களோடு ஆரம்பமாகிற பகுதிகளை இந்த பண்பலை வரிசையின் ஒவ்வொரு நாள் அறிவித்தல்களிலும் கூட நேயர்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்பதை மகிழ்ச்சியோடு அறிய தருகின்றோம்.
குளோபல் தமிழ் டிராவல்ஸ் மூலம் தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சுற்றி பார்ப்போம் வாருங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மார்ச் மாதம் நான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் இயற்கையையும் கலாசாரமும், கோவில்கள், வரலாற்று கட்டிடக்கலைகள், கடற்கரை காட்சிகள் மற்றும் உலக பாரம்பரிய தளங்கள் என பல வகையான அனுபவங்களை நம் தலைமுறைக்கு காட்டுவோம் வாருங்கள். உங்கள் பயணம் மிக பிரம்மாண்டமாக அமைய கேட்டிய கிளி யூடியூபரும் உங்களோடு பயணிக்கின்றார். உங்களுடைய மகிழ்ச்சியான இந்த பயணத்தின் ஒவ்வொரு தருணங்களையும் யூடியூப்பில் காணொளியாகவும் நீங்கள் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பவுண்ட்ஸ்கள் மாத்திரமே. இப்போதே பதிவு செய்ய பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஏழு நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஆறு எட்டு நான்கு ஐந்து ஆறு அல்லது பூஜ்ஜியம் ஏழு நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஐந்து மூன்று ஏழு ஐந்து. இணையதளத்தில் பதிவு செய்ய W W W dot Lexus travels dot O R G. ஊடக அனுசரணை தாய் தொலைக்காட்சி மற்றும் கேட்டிய கிளி.
Smashing the airwaves with the